ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cinemapuram. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு நைட்டு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரளயமாக உருவாச்சுங்க. அதாவது vidaamuyarchi படம் வந்து இந்த பொங்கலுக்கு கிடையாது. ஸோ வந்து vidaamuyarchi ரிலீஸ் வந்து தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த thala அஜித் அவருடைய ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனை வந்து வச்சு செஞ்சாங்க. சுரேஷ் சந்திரா அவரையும் வச்சு செஞ்சாங்க. ஒரு பெரிய மன வருத்தம் இது வரைக்கும் வந்து அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. எதுக்கானா ஒரு பெரிய லாங் லீவு, பத்து நாள் லீவ் வருது. ஆப்போசிட்டில் வந்து எந்த ஒரு பெரிய படமும் கிடையாது. அப்படியே வசூலை அள்ளி இருக்கலாம். முக்கியமாக சொல்லப்போனால் ரெண்டு வருஷம் ஆச்சு thala அஜித் அவரை ஸ்க்ரீனில் பார்த்து. ஸோ எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மனசுக்குள்ளே வந்து ஒரு வருத்தம் இருக்குது. அந்த வருத்தம் மொத்தமாக போகிற மாதிரி இன்றைக்கி ஒரு அப்டேட், மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அதாவது thala அஜித்துடைய இன்னொரு படம் GoodBadUgly. இந்த படம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணி ப்ராப்பராக முடிச்சுட்டு ப்ராப்பராக அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ்னு சொல்லியிருந்தாங்க. vidaamuyarchi உள்ளே வந்தால் தான் இந்த படம் டிலே ஆச்சு. ஸோ இப்போ vidaamuyarchi வெளியே போயிடுச்சு. GoodBadUgly பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த படம் ஏப்ரல் பத்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக வந்து அவங்க வந்து ஒரு போஸ்ட் சொல்லிட்டாங்க. அதாவது ஏப்ரல் பத்து வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, வேர்ல்டு வைடு ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆக போகுது, ஒரு பக்காவான என்டர்டைன்மெண்ட்டுக்கு ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது மூலம் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஏப்ரல் பத்து GoodBadUgly வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் மாதிரியே அந்த ஏப்ரல் பத்தும் பார்த்தீங்கன்னா மூவி ரிலீஸுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான டேட் சொல்லலாம். ஏப்ரல் பத்து லீவு, அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே சண்டே வருது, அப்புறம் தமிழ் நியூ இயர் வருது. ஸோ அதுக்கப்புறம் சில ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேலாம் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் வந்து லீவ் டேஸ் வந்து அந்த ஏப்ரல் பத்துலேருந்து இருக்குது. ஸோ வந்து ஒரு பக்காவான டேட் தான் அந்த ஏப்ரல் பத்து. ஸோ அதனால தான் அந்த ஏப்ரல் பத்தை வந்து thala அஜித் அவருடைய GoodBadUgly அந்த படத்தோட டீம் வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஏப்ரல் பத்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா thala பொங்கல், thala தீபாவளி எல்லாமே சேர்ந்து வரப்போதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து thala அஜித் அவருடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் பார்த்தீங்கன்னா இந்த vidaamuyarchi குட் பேட் அக்லியில் GoodBadUgly தான். இது வந்து அப்படி வந்து ஒரு வைபான படமாக இருக்க போது GoodBadUgly. அவருடைய லுக்கில் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கூட வந்து போஸ்ட் விட்டுருந்தாங்க. அந்த போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து அவர் லுக்கை பார்த்தீங்கன்னா அப்படி மிரட்டி விட்டுருக்காருங்க. ஸோ வந்து ஆதிக் ரவிச்சந்தர் எப்படிப்பட்ட தலை ஃபேன் நமக்கு தெரியும். ஸோ அவர் வந்து நம்ம thala அஜித் வச்சு படம் எடுக்கும்போது அந்த படம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைப் படமாக இருக்கும் அப்படின்றது வந்து டவுட்டே கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்படா வரும் அப்படின்ற மாதிரி அஜித் ஃபேன்ஸ் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஏப்ரல் பத்து அன்னைக்கு ஒரு செம ட்ரீட் வந்து ஸ்க்ரீனில் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இந்த ஏப்ரல் பத்து இதே நாளில் இன்னொரு படமும் ரெடியாக இருக்குது. அதாவது Dhanush அவர் வந்து டைரக்ட் பண்ணி நடிச்சிட்ருக்கிற Idlykadai. இந்த படம் வந்து ஏப்ரல் பத்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து Dhanush சைட்லேருந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த படம் இப்போ வந்து GoodBadUgly வந்து ஏப்ரல் பத்து வந்துச்சுன்னா Idlykadai ஏப்ரல் பத்து வருமா அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் நம்ம வந்து சரியாக சொல்ல முடியல. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, Idlykadai படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது Red Giant movies, Good Bad அக்லியை release பண்ண போகுது ரோமியோ பிக்சர்ஸ். ஸோ ரெண்டுமே வந்து ரெட் ஜெயண்ட் தான். ஜஸ்ட்டு வந்து ஒரு டிவைடே தான் ரோமியோ பிக்சர்ஸ். அந்த ராகுல்ன்ற வந்து அங்கே ஒர்க் பண்ணுறவர் தான். ஸோ வந்து ஜஸ்ட் ஒரு டிவைடு தான். அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸோட ஒரு டிவைட் பார்ட்டு தான் ரோமியோ பிக்சர்ஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு படமும் ஒரே நல்ல கிளாஷ் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் கிடையாதுன்னு தான் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு தோணுது. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து Idlykadai வந்து மே ஒன்று, அதுவும் வந்து ஒரு ஹாலிடே தான். ஸோ அந்த டைமில் வந்து அந்த படம் வந்து மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து ஒருவேளை வந்து ஏப்ரல் பத்துலேருந்து ஒரு five days six days leave இருக்குன்றதால சரி விட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்கன்னா நிச்சயம் வரதுக்கு அதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதற்கு முன் பார்த்தீங்கன்னா Dhanush வந்து விஜய் கூட நேருக்கு நேர் மோதிருக்கிறாரு. அதாவது பொல்லாதவன், அழகிய தமிழ் மகன், காவலன், ஆடுகளம், அப்புறம் வந்து வில்லு, படிக்காதவன், இது மாதிரி பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் மோதி அந்த கிளாஷில் வந்து அவர் வெற்றியும் பெற்றிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து கிளாஷுக்கு அநேகமாக வந்து அஞ்ச மாட்டார்னு தான் எனக்கு தோணுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா GoodBadUgly ரெண்டு வருஷம் கழிச்சு thala அஜித் அவருடைய ஃபேன்ஸ் வந்து ஒரு வைபான படத்தை காத்துட்ருக்காங்க. ஸோ அந்த படம் தான் இந்த GoodBadUgly. இந்த படம் வந்து ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்சைட் படம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தை நம்ம ஏன் மோதணும் அப்படின்ற மாதிரி Dhanush திங்க் பண்ணாரு. ஏன்னா வந்து அவர் டைரக்ட் பண்ணுற படம், வேறு யாராச்சும் டைரக்ட் பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது. அவர் வந்து டைரக்ட் பண்ணுற படம். ஸோ அவருடைய பேருக்கு வந்து கெட்ட பேராக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து thala அப்படின்ற ஒரு ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அந்த ஃபேன் பேஸில் கொண்டு எதுக்கு thala மோதிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்து Dhanush திங்க் பண்ணார்னா அநேகமாக இந்த படம் வந்து மே ஒன்றுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த GoodBadUgly ஏப்ரல் பத்து ஃபிக்ஸ்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ vidaamuyarchi எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா vidaamuyarchi வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இந்த படம் வந்து பிரேக் டவுன் அந்த படத்துடைய வந்து தழுவுன்றதால அங்கே காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் இருக்குதுல்ல, ஸோ அதனால தான் இந்த படம் வந்து டிலே ஆச்சு. இப்போ வந்து இந்த படம் ஜனவரி லாஸ்ட்டு, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸை முன்னிட்டு ஜனவரி டுவெண்ட்டி த்ரீ அந்த டைமில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதற்குள்ளே அந்த காப்பிரைட் ப்ராப்ளம் இஷ்யூலாம் சால்வ் ஆகி எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னா தான் இந்த vidaamuyarchi படம் வந்து ஜனவரி லாஸ்ட்டு ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா பிப்ரவரி ஃபஸ்ட்டில் ரிலீஸ் ஆகும். ஒருவேளை வந்து vidaamuyarchi படம் பிரச்சனை அப்படி போய்கிட்டே இருந்து மார்ச் மாதம் போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய தொல்லையை கொடுத்துரும் GoodBadUgly படத்துக்கு. அது வந்து ஓப்பனாக சொல்லலாம். எதுக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்தில் ரெண்டு thala அஜித் அவருடைய படம் வந்து நிச்சயம் வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா மினிமம் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு டூ மந்த் கேப் வந்து தான் ஃபேன்ஸும் வந்து அந்த ஒரு மூடுக்கு வந்து ஆப்ட் ஆவாங்க. நீ வந்து இந்த வாரம் vidaamuyarchi பார்த்துட்டு ரெண்டு வாரம் கழிச்சு GoodBadUgly பார்க்கணுன்னா ஃபேன்ஸ் அந்த செலிப்ரேஷன் மூடுக்கு வந்து ஆப்ட் ஆக மாட்டாங்க. கொஞ்சம் கேப் விட்டால் தான் அது ஃப்ரெஷ்ஷான ஒரு செலிப்ரேஷனாக வந்து கொண்டாடுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த படமும் லாங் ரன் ஓடும். இது நீங்கள் வந்து vidaamuyarchi வந்து ஒரு செம்மையான படமாக வந்து நீங்கள் வந்து மா மார்ச் மாதம் செகண்ட் வீக்லேயே ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்களா, ஃபோர் வீக்ஸ் அந்த படம் தேட்டரில் ஓடிட்டு இருக்குது. அடுத்து உடனே GoodBadUgly வரும். சரி, vidaamuyarchi அப்போ ஓடிட்டுருக்கோம், GoodBadUgly வந்துடும். ஸோ இது வந்து அஜித் சார் கேரியருக்கு ஒரு தேவையில்லாத ஆணையாக வந்து விழுந்துடும். ஏன்னா வந்து ரெண்டு படம் நல்ல படமாக இருக்கும்போது ரெண்டு படமும் அடுத்தடுத்து ஒரு ஃபோர் வீக்ஸ் கேப்லேயே வந்துச்சுன்னா அது வந்து நிச்சயம் வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அதனால் வந்து எப்படியாவது vidaamuyarchi படத்தை இந்த ஜனவரி லாஸ்ட்டில் அப்படின்னா பிப்ரவரி ஃபஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறது தான் GoodBadUgly அந்த படத்துக்கு மிக மிக நல்லது. ஒருவேளை அந்த ரிலீஸ் டேட்டை வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே மூடிக்கிட்டு ஜூன் மாதம் ஜூலை மாதம் லைக்காக போயிடணும். ஏன்னா வந்து GoodBadUgly disturb பண்ணிட்டக்கூடாது. ஏற்கனவே வந்து அவங்க வந்து பொங்கல் ஃபிக்ஸ் பண்ண டேட் தான் அது, நீங்கள் கேட்டதால தான் கொடுத்தாங்க. நீங்கள் இந்த லைக்கா ப்ரொடக்ஷன் கேட்டதால தான் அவங்க வந்து விட்டு கொடுத்தாங்க. மறுபடியும் வந்து நான் வந்து ஏப்ரலில் வரேன்னு சொன்னீங்கன்னா அவனுங்க வந்து அடித்து தட்டி விட்ருவானுங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜனவரி மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் லைக்கா ப்ரொடக்ஷன் ட்ரை பண்ணணும். அதுதான் கரெக்டான டேட்டுன்னு சொல்லுவான். கிட்டத்தட்ட த்ரீ மந்த் கேப் இருக்குது. அந்த த்ரீ மந்த் கேப்பு தான் ஒரு படத்தை வந்து அந்த ஃபேன்ஸ் மைண்ட் செட்டே மாற்றுறது. இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு அந்த படம்லாம் ஓட்டி முடிச்சு அந்த ஓடிட்டிலே வந்து முடிச்ச அப்புறம் ஃபுல்லாக அடித்து முடிச்ச அப்புறம் அப்புறம் குட் பேட் அக்லிக்கு அவங்க வந்து அந்த வைபுக்கு வந்து அவங்க வந்து கனெக்ட் ஆவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து ஜனவரி லாஸ்ட் ரிலீஸ் ஆகிறது தான் ஒரு பர்ஃபெக்டான ரிலீஸ் டேட் அப்படின்னு நான் சொல்லுவோம். ஓகேங்களா? அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து ஒரே ஒரு ஹீரோங்க, thala அஜித் அப்படின்ற ஒரு ஹீரோ. அவர் ஒரு படம் வரலன்றதால கிட்டத்தட்ட பத்து படம் பன்னெண்டு படம் உள்ளே இறங்குதுங்க இந்த பொங்கலுக்கு. அதாவது தமிழ் சினிமாவில் ரீசெண்ட் இயர்ஸில் ஒரு பொங்கலுக்கு வந்து பத்து படத்துக்கு மேலே இறங்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா எந்த ஒரு பெரிய படமும் கிடையாது. vidaamuyarchi வரப்போகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய வீர தீர சூரன் அந்த படம் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க. சூர்யாவோட ரெட்ரோ அந்த படம் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ இதேமாதிரி பெரிய படங்களும் பேக் அடிச்சதுனால சின்ன படங்களும் பார்த்தீங்கன்னா எதுக்கு தேவையில்லாமல் அஜித் சார் கூட மோதிக்கிட்டு, அதாவது ரீசெண்டாக வந்து வணங்கான் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து சுரேஷ் காமாட்சி வந்து ஒரு சேனலை வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நான் வந்து ஜனவரி பத்துன்னு இந்த டேட் போட்டுட்டேன், ஆனால் மனசுக்குள்ள நம்பிக்கை இருந்துச்சு, vidaamuyarchi படத்தில் வந்து இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி எனக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் இந்த படம் போஸ்ட்போண்ட் ஆகிடும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையால் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜனவரி பத்துன்னு போட்டுதான். ஒருவேளை வந்து vidaamuyarchi வந்து சொன்ன மாதிரி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நான் நிச்சயம் வணங்கான் படத்தை பொங்கலுக்கு இறக்கிருக்க மாட்டேன், அஜித் சார் கூட மோதிர தைரியம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லிருப்பாருங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் அவர் வரதால பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன படங்களை வந்து அப்படி ஸ்டக்காகி நின்றுந்தாங்க. அஜித் சார் வெளியே போனவொன்னே மொத்த பேர் இறங்கிட்டாங்க, இந்த பொங்கல் நமக்கு தாண்டா அப்படின்ற மாதிரி. அதில் முக்கியமாக வந்து மதகஜ ராஜா, அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாச்சு அந்த படம் எடுத்து, ஒவ்வொரு வருஷமும் அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகுமான்ற கேள்வியெல்லாம் முடிஞ்சு போயிட்டு நிறைய ரிலீஸ் டேட்லாம் கொடுத்து ஒரு வழியாக எந்த பெரிய படமும் இல்லை, இதுதான் கரெக்டான டைம்ல அப்படின்ற மாதிரி தூங்கி கிடந்த படத்தை தட்டி தட்டி தூசுலாம் தட்டி படத்தை உள்ளே கொண்டு இறக்கிட்டாங்க. ஜனவரி பன்னெண்டு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதேமாதிரி இன்னொரு படம், அது விக்ரம் படம் வந்து பேரே மறந்து போச்சு எனக்கு, ஜிவிஎம் தான் டேரக்டர். அந்த படத்துக்கு பேர் வந்து துருவங்கள் பதினாறா ஏதோ ஒரு படம், துருவங்கள் துருவ நட்சத்திரம், ஆ துருவ நட்சத்திரம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பேரே மறந்து போச்சு, அந்த அளவுக்கு தான் அந்த படம் இருக்குது மைண்டில். அந்த படமும் தூசை தட்டி ஜிவிஎம் வந்து இந்த படத்தை எப்படியாச்சும் இந்த பொங்கலுக்கு கொண்டு வந்துடா அப்படின்ற மாதிரி அதற்கான வேலை நடந்துட்டு இருக்குது. ஸோ வந்து இந்த பொங்கல் பெரிய படங்கள் இல்லாமல் இருந்தால் கூட சின்ன படங்கள் நிறைய வருது. இது வந்து சினி ஃபீல்டுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒன்று தான் இது. என்னாச்சு, பெரிய படங்கள் இல்லை, சின்ன படங்களுக்கெல்லாம் இந்த டேட்லாம் கிடைக்க கிடைக்காது. பாவம் பத்து நாள் லீவு எவ்வளோ ஏங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வசதியான டேட்டு. இன்னும் ஆடியன்ஸ் வந்து சூஸ் பண்ணி பார்க்கலாம், இந்த படம் இப்படி இருக்குது, இந்த படம் இப்படி இருக்குது, இது இந்த கண்டென்ட், இது இந்த கண்டென்ட் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணி பார்க்கலாம். அதற்கு ஏற்ற மாதிரியே தான் இந்த பொங்கலை வந்து அமைப்போம்னு சொல்லலாம். ஸோ vidaamuyarchi பொங்கலுக்கு வரல அப்படின்ற மன வருத்தம் நிறைய ஃபேன்ஸுக்கு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் காலி பண்ணுற மாதிரி இந்த படம் ஜனவரி லாஸ்ட்டில் ஒரு குவாலிட்டியான படமாக இறங்கும். அதே சமயம் ஏப்ரல் பத்து அன்னைக்கு தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்மஸ் எல்லாம் சேர்ந்து அப்படி பிளாஸ்டாக வெடிக்க போகுது GoodBadUgly இந்த படத்து மூலிமா. நீங்கள் சொல்லுங்கள் கைஸ், ஏப்ரல் பத்து அன்னைக்கு GoodBadUgly release ஆக போகுது, அந்த படத்தை வெயிட் பண்ணுறீங்களா? அப்படி இல்லைனா ஜனவரி மாதம் எண்ட் ரிலீஸ் ஆக போகிற vidaamuyarchi இந்த படத்தை வெயிட் பண்ணிக்கலாம்? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு சந்திக்கிறேன். Tata, bye bye.